பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுலயே டிஸ்க் பல்ஜ் டிஸ்க் ப்ரொலாப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, ஆப்ரேஷன் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. பொதுவா spine ப்ராப்ளம்ஸ், டிஸ்க் பல்ஜா இருக்கட்டும் இல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷனா இருக்கட்டும், முன்னாடி எல்லாம் அறுபது வயசு எழுபது வயசுல தான் வந்தது, இப்போ நாற்பது வயசுலேயே வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா கடந்த சில வருடங்களா தெரிஞ்சு இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாவே நான் இருபது வயசு பதினெட்டு வயசுல எல்லாம் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து பேக் பெயின் வர்றாங்க. என்கிட்ட வரும்போதே மேக்ஸிமம் ஸ்கேன் பண்ணிட்டே தான் வர்றாங்க. பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா வந்து நல்ல டிஸ்க் பல்ஜ் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட்டுக்கு வயசு வெறும் பத்தொன்பது, இப்பதான் காலேஜ் படிக்கிறாங்க. இதுல வந்து அந்த பையன் வந்து அத்லெட், அத்லெட்டோட பிசிக்ன்றது பார்த்தாலே தெரியும். நல்லா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவர், டெய்லி கிரவுண்ட்ல ஓடக்கூடியவர். அவருக்கு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு வருடமாவே சிவியரா பேக் பெயின் இருந்திருக்கு. கால்ல இருந்து வலி ரொம்ப பரவ ஆரம்பிச்சிருக்கு. குனிஞ்சு நிமிர முடியல. அத்லெட்டுக்கு குனிஞ்சு நிமிர முடியலன்னா அவர் என்ன பண்ணுவார், ஓட முடியல, ரொம்ப சிவியரா அஃபெக்ட் ஆயிருந்திருக்காரு. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு. மெடிசன் சாப்பிட்டா பெயின் குறையுது, பட் ஆனா திருப்பி உடனே வந்துருது. இது அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருந்திருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து முதுகுல ஊசி போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்ல ஊசி போட்டு கேட்கலன்னா ஆபரேஷன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். இந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கோ சர்ஜரி பண்றதுக்கோ சுத்தமா இஷ்டம் கிடையாது. ஏன்னா ஃபர்தரா வந்து நம்ம வந்து ஓடும் பொழுது இல்ல குனிஞ்சு நிமிர்ந்து விளையாடும் பொழுது திரும்ப திரும்ப நமக்கு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே தான் இருக்குன்றத தெளிவா இருந்திருக்காரு. ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாரு. வித்தின் ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட்டா சரியாயிட்டாரு. நல்லா கிரவுண்ட் எல்லாம் வந்து சுத்தி ஓடி பார்த்துட்டு ஓகே நான் பெர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்றதுக்கு அப்புறம் தான் இங்க கிளம்புனாரு. ஸோ எதுக்காக இந்த வீடியோ, நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு கூட இப்போ வந்து ஸ்பைன்ல ப்ராப்ளம்ஸ் வருது. இந்த பேஷண்ட் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் சின்ன பையன் கிடையாது. பதினேழு வயசு பதினெட்டு வயசுலாம் வந்துட்டு severe disc prolapse disc bulge எல்லாம் வந்து பார்த்து சரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் இயர் பார்த்த பையன்லாம் இப்போ செகண்ட் இயர் படிக்கிறான். டுவெல்த் லீவ்ல வந்தாங்க, இப்போ செகண்ட் இயர் போயிட்டாங்க. சார் இப்போ நான் ஃபுட்பால் ஆடுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் சொல்ற அந்த பையனுக்குலாம் வந்துட்டு கம்ப்ளீட்டா கண்டிப்பா சர்ஜரி பண்ணணுன்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதுல இருந்து அவங்க ரெக்கவரி ஆனது அவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். அது மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் சின்ன வயசுல பொன் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுலயே டிஸ்க் பல்ஜ் டிஸ்க் ப்ரொலாப்ஸ்லாம் வந்து இதுக்காக ஆப்ரேஷன் பண்ற சுச்சுவேஷன்லாம் வருது. தயவு செய்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை நாங்கள் செக் பண்ணி ப்ராப்பரா அசஸ் பண்ணி ஆப்ரேஷன் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you.
இது பேஷண்ட் ஐயப்பனோட அவங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, diffuse disc bulge with posterior central and right paracentral disc protrusion. Disc ப்ரொட்ரூஷனா நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். அழுத்தி நல்லா வெளியே ஏத்துறது. அந்த ரெண்டு தண்டுவடத்துக்கு நடுவுல ஜவ்வு நல்லா அழுத்திட்டு வெளியே வந்து கால் போ நரம்பை வந்து அழுத்த ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் அவங்க டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஏற்பட்டிருக்கு. டிஸ்க்ல L five S one லெவல்லையுமே வந்து டிஸ்க் பல்ஜஸ் இருக்கு. அந்த L five S one S ஒனுக்கு மேலே இருக்கிற எல் ஃபைவ் வெர்டிப்ரா முன்னாடி வந்து ஆன்டீரியரா வந்து கீழே இறங்கி இருக்கு. ஸோ இதனால வந்து அவருக்கு வெயிட் தூக்குறது, குனிஞ்சு நிமிர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே அவர் கம்ப்ளைண்ட் சொன்னாரு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட டயாமீட்டர் லெவல் பாருங்க, எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் நைன் இருக்கு. இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, இப்போ நல்லாவே வந்து சரியாயிட்டு இப்போ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கோம், திரும்ப பண்ணிட்டு தான் இருக்காரு.
என்னோட பேர் ஐயப்பன். நான் தென்காசி மாவட்டம் பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து வரேன். சுரண்டைன்னு ஒரு ஊர்லேருந்து வரேன். நான் படிக்கிறது ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. நான் ஒரு அத்லெட்டு. நான் ரன்னிங் ஓடும் போதே எனக்கு இந்த மாதிரி பேக் பெயின் இருந்துச்சு. அதிகமாக ட்ராவல் பண்ணுவேன். ரொம்ப நேரம் லாங் சிட்டிங்னால இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை வந்துச்சு சார். என் வயசு பத்தொம்போது. எனக்குன்னா இந்த டிஸ்க் பல்ஜ் வந்தது பதினெட்டு வயசில். சின்ன பையனில் இந்த பெயின் இருக்குது சார். எனக்கு வந்து பேக் பெயின் வந்து ஒரு வருஷமாக இருக்குது சார். ஆனால் நான் அதை அப்படியே மேனேஜ் பண்ணி அப்படியே நான் ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி அப்படியே மேனேஜ் பண்ணேன் சார். அடுத்து ஒரு டைமில் எனக்கு நவம்பரில் கரெக்டாக போன வருஷம் நவம்பரில் ரன்னிங் ஓடும்போது லைட்டாக ஒரு சடன் மூமெண்ட்டில் எனக்கு முதுகுலேருந்து ஒரு சவுண்ட் வந்த மாதிரி இருந்துச்சு. அதில் அடுத்து நான் அதை கண்டுக்கிடாம விட்டு அதை அப்படியே ஒரு வாரமாக அது ரெஸ்ட் எடுத்து அந்த டைமில் வலி தெரில. அதுக்கடுத்து நான் பழையபடி நான் ரன்னிங் ஓட ஆரம்பித்தேன். நான் ஒரு அத்லெட்டு. நான் ரன்னிங் ஓட ஆரம்பித்தேன். அதுக்கடுத்து எனக்கு பெயின் வந்து ரொம்ப ரேடிட் ஆக ஆரம்பிச்சது கால் வர. சரி என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரியல. அதுக்கடுத்து நான் ஒரு ஒரு மாதமாக கிட்டத்தட்ட அதை மசில் பெயினாக தான் இருக்கும்னு நினச்சி நான் அதை கண்டுக்கிடாம விட்டேன். அது ஒரு டைம் மேலே என்னால் உட்காரவும் முடியலை, குனியவும் முடியலை, ரொம்ப நேரம் நட்டமே நிற்க முடியல, எங்கேயுமே போக முடியல. படுத்து மட்டும் தான் கிடக்க முடியுது. படுத்த இடம் நேராக என்னால் படுக்க முடியல, குப்புறம் மட்டும் தான் படுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து நான் சரி என்ன பிரச்சனையாக இருக்குன்னு போய் பார்த்தேன். பக்கத்தில் உள்ள டாக்டரை பார்த்தேன். அங்கே ஸ்கேன் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணேன், இந்த மாதிரி disc bulge L four L ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜின்னு சொன்னாங்க. சரி அதுக்கடுத்து நான் பக்கத்தில் உள்ள டாக்டர்லாம் பார்த்தேன். அங்கே டேப்லெட் கிட்டத்தட்ட டேப்லெட் நிறைய இன்ஜெக்ஷன்லாம் நிறையா போட்டேன். ரெண்டு மாதம் கிட்ட இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன். எதுவுமே சரியாகல. அடுத்து பக்கத்தில் பார்த்தேன். அதுவும் அந்த அளவுக்கு இந்த இது அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே அந்த இது இல்லை. அதுக்கடுத்து தான் ஒரு அஞ்சு மாதம் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. நேராகவே என்னால் தூங்க முடியாது, ரொம்ப நடக்கவும் முடியாது. எங்கே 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 போனாலும் அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷம் மேலே எங்கே போய் படுப்போம் அந்த நிலமையில இருந்தேன். ஒரு ஆர்த்தோ டாக்டரை பார்த்தேன். முதல் ஒரு ஒரு மாதம் டேப்லெட் தந்தாங்க. அந்த டேப்லெட் மூலமாக சரியாகலாம் முதுகில் ஒரு இன்ஜெக்ஷன் போடுன்னு சொன்னாங்க. நான் இன்ஜெக்ஷன் போடும்போதே அதுக்கடுத்து நான் அடுத்த டாக்டர் அங்கே பார்க்க போகல. எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி சர்ஜரிலாம் பண்ணணும்னு அந்த மாதிரி கொஞ்சம் அது விருப்பம் இல்லை. நான் இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இருக்கனால இந்த ஃபிசியோதெரப்பி தான் பார்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கடுத்து தான் இங்கே யூடியூப் சேனலில் பார்த்து இங்கே சன் ஃபிசியோதெரபிக்கு வந்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து அஞ்சு நாள் ஆகுது. நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா கொடுக்காங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரை நல்லா பண்ணுதாங்க ட்ரீட்மெண்ட். எல்லாம் ஒரு பதினஞ்சு விதமான தெரப்பிகள்லாம் நிறையா பண்ணுதாங்க. நான் இந்த மாதிரி தெரப்பி எங்கேயுமே பார்க்கல. நல்லா அட்வான்ஸாக எல்லாமே பண்ணுதாங்க. எல்லாமே ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டேன். நம்ம நான் எக்ஸசைஸ் மூலமாக என்னால் நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாத்தையும் நான் சரி பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குது. எல்லாமே எங்கள் ஃபிசியோதெரப்பி எல்லாமே சொல்லி தந்துட்டாங்க. எக்ஸசைஸ் எல்லாமே அதை நம்ம ப்ராப்பராக நான் கடை கடைபிடிச்சோம்னா எனக்கு நல்லா சரியாயிடும். இப்பொழுதைக்கு எனக்கு பெயின் எதுவுமே இல்லை. நல்லாவே எனக்கு க்யூர் ஆகிடுச்சு.